ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இஸ்ரேலில் உள்ள அப்பாவி மக்களின் வீடுகள் மீது நூறு எறிகணைகளை ஏவி Hezbollah அமைப்பு தாக்குதல் நடத்தியது தொடர்பான வீடியோவை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் திடீரென தாக்குதல் நடத்தினர். அதற்கு இஸ்ரேல் ராணுவம் பதிலடி கொடுத்தது. அதைத் தொடர்ந்து ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக லெபனான் நாட்டிலிருந்து Hezbollah பயங்கரவாதிகளும் ஏமன் நாட்டிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் களமிறங்கினர். இப்படி பல்முனை தாக்குதலுக்கு ஆளாகியுள்ள இஸ்ரேல் பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. போரில் ஈடுபடாத அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பது பொதுவான விதி. ஆனால் அதை மீறும் வகையில் இஸ்ரேலில் இருக்கும் குடியிருப்பு பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட எறிகணைகளை Hezbollah பயங்கரவாதிகள் ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது தொடர்பான காட்சிகளை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. அதேபோல ரபா பகுதியில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பதுங்கும் சுரங்கத்தை கண்டுபிடித்து இஸ்ரேல் ராணுவம் அதை அழித்துள்ளது.